ஓம் சாந்தி. நாள் முழுவதற்குமான ஏற்பாடு அமிர்த வேளை முதல். ஒவ்வொரு காரியத்திலும் உங்களது நிலை சக்திசாலியாக இருக்கிறதா இல்லையா, இதை சோதனை செய்யுங்கள். சுயம் சக்திசாலியாக ஆகுங்கள். அதற்காக அமிர்த வேளை முதற்கொண்டு ஒவ்வொரு செயலிலும் உங்களது நிலை சக்திசாலியாக இருக்கிறதா இல்லையா, இந்த சோதனையில் இன்னும் கொஞ்சம் விசேஷமாக கவனம் கொடுங்கள். மற்றவர்களின் சேவையில் அல்லது சேவையின் திட்டங்களில் பிஸி ஆவதால் தனது ஸ்திதியில் அங்கங்கு லேசான தன்மை வந்துவிடுகிறது. அதனால் இந்த வாயுமண்டலம் சக்திசாலி ஆவதில்லை. சேவை ஆகிறது, ஆனால் வாயுமண்டலம் சக்திசாலி ஆவதில்லை. இதற்காக தங்கள் மீது விசேஷ கவனம் வைக்க வேண்டும். கர்மம் மற்றும் யோகம், கர்மத்துடன் கூடவே சக்திசாலி நிலை. இந்த சமன்பாட்டில் சிறிது குறைவிருக்கிறது. சேவையில் மட்டும் பிஸியாக இருக்கும் காரணத்தால் சுயத்தின் ஸ்திதி சக்திசாலியாக இருப்பதில்லை. எவ்வளவு நேரம் சேவைக்காக கொடுக்கிறீர்களோ, எவ்வளவு உடல் மனம் பொருள் சேவையில் ஈடுபடுத்துகிறீர்களோ, அதன்படி ஒன்றுக்கு கிடைக்க வேண்டிய லட்சம் மடங்கு பலன் அது கிடைப்பதில்லை. இதன் காரணமாவது கர்மம் மற்றும் யோகத்தின் சமநிலை இல்லை. எப்படி சேவையின் திட்டமிடுகிறீர்கள், நோட்டீஸ் அச்சடிக்கிறீர்கள், டிவி ரேடியோவில் புரோகிராம் கொடுக்கிறீர்கள், எப்படி அந்த வெளிப்புற சாதனங்களை ஏற்பாடு செய்கிறீர்களோ அவ்வாறு உங்கள் மனமும் சக்திசாலியாக இருப்பதற்கான சாதனம் விசேஷமாக இருக்க வேண்டும். இந்த கவனம் குறைவாக இருக்கிறது. பிறகு பிஸியாக இருந்தோம், அதனால் கொஞ்சம் தவறிவிட்டது என்று கூறிவிடு.